முருகாசரணம். vellimalai சுவாமி சச்சிதானந்த சுவாமி திருவடிகளே சரணம். பொங்கித்தாய் அருள் குருநாதர் பாலானந்த சுவாமி திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இதை பார்த்துட்ருக்கிறது சூரியன் காணா சுனை. இது வந்து முருகப்பெருமான முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. இதுக்கு ஒரு ஐதீக வரலாறும் சொல்லப்படுது. வள்ளித்தாய் வந்து தினைமாவு முருகப்பெருமானுக்கு கொடுக்கும்போது தண்ணி தேவைப்பட்டதாகவும் அந்த நீருக்காக முருகப்பெருமானால் இந்த நீர் ஊற்று உருவாக்கப்பட்டிருக்கு. இது வள்ளிமலையில் இருக்குது, திருப்புகழ் ஆசிரமத்துக்கு மேலே இருக்குது. இந்த தண்ணி வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கிளியராக இருக்கும். இது வந்து அந்த சுனை நீர் மாதிரிலாம் இருக்காது, பியூராக இருக்கும், அப்படியே கண்ணாடி போல் இருக்கும். அந்த தண்ணியை தான் எனக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ நான் கடைசியாக போன மூணு லட்சத்திரத்தை அன்னைக்கு எனக்கு இந்த தண்ணீர் கொடுக்கப்பட்டது. நான் வேண்டி வேண்டிக்கிட்டது என்பது இதை லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதோட வரலாறு அதில் எழுதியிருக்காங்க பாருங்கள். அது உடனே எல்லாருக்கும் திறந்து விட மாட்டாங்க. நம்ம போய் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணால் கொடுப்பாங்க. இந்த ஐயா தான் அந்த வள்ளிமலையில் நீங்கள் எப்போ போனாலும் இருப்பார். இது வந்து வள்ளிமலையோட அழகிய தோற்றம். பின்னாடி எப்படி மலை சூழ்ந்திருக்கு பாருங்கள். இந்த பவ்யமான அமைதியை பார்த்து தான் நமது vellimalai சுவாமி சச்சிதானந்த சுவாமிகள் இந்த இருப்பிடத்தை, இந்த ஆசிரமத்தை இங்கே அமைச்சாங்க. அந்த சுனை நீர் எடுக்கிறாங்க பாருங்கள். இது முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது. இது புராணங்கள்லையும் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு வள்ளித்தாய் திணைமாவு கொடுக்கும் போது முருகப்பெருமானுக்கு நீர் தேவைப்பட்டதாகவும் நீர் கிடைக்காதனால இந்த சுனை உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. vellimalai வரலாறுல இருக்குது. இது வந்து பாறைகள் அமைஞ்சு இது ரொம்ப மேல் பகுதியில் இருக்குது. vellimalai மலை மேலே இதான் கீழே பார்க்குறீங்களா, இது ஆசிரமம். இது இதுக்கு கீழே தான் சாமியோட இது இருக்குது, அஷ்டபந்தனம் இருக்குது. இதுதான் நம்ம வந்து ஆசிரமம். இங்கே தான் நம்ம இந்த இப்போ இந்த நீர் ஊற்றை தான் நம்ம பார்க்குறோம். ஃபுல்லாக வந்து கம்பி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து அவ்வளோ ஒரு தூய்மையான நீர் ஊற்று. vellimalai வரவங்க கண்டிப்பாக இதை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.